காலை தியானத்திலே உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். காலைதோறும் தேவனுடைய கிருபை புதிதாக இருக்கிறது. ஒவ்வொரு காலையும் கர்த்தராலே நமக்கு கிடைக்கிறது. ஒவ்வொரு மணித்துளியும் அவருடைய ஆதீனத்திலே எழுதப்பட்டுள்ளது. கர்த்தரே நமக்கு இந்த காலை பொழுதை தருகிறவர். இந்த விடியல் உங்கள் வாழ்வின் ஒரு விடியலாக, அதாவது சமாதான குலைச்சலோடு ஒருவேளை இருப்பீர்களானால் அல்லது சந்தோஷம் இன்மையால் இருப்பீர்களானால், கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து ஆறுதல் செய்வாராக. இந்த உலகத்திலே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை அப்படின்றவங்க நிறைய பேர். இந்த சந்தோஷத்தை உண்மையாகவே மனுஷ அதாவது மனுஷனுடைய மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறவர் ஒரு தேவன் உண்டு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பது அவருடைய பெயர். இந்த உலகத்திலே அந்த சந்தோஷத்தை தரவே இந்த உலகத்திலே அவர் மனுஷகுமாரனாக வந்தார். அவர் ஜீவனை கொடுத்தார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிற தேவனா இருக்கிறார். ஒருவேளை கலக்கத்தோடு இந்த விடியல் இருக்கலாம். இந்த காலை விடியல் உங்களுக்கு ஒரு வாழ்வின் விடியலாக, வெளிச்சத்தின் விடியலாக, இருளான வாழ்க்கையை எப்படி அந்த விடியல் விடிந்து வருகிறதோ, வெளிச்சத்தை கொடுக்கிறதோ, அதை போல தேவன் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சத்தை கொடுப்பாராக. இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுத்த தியான வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி ஒன்று மூன்றாவது வசனம். Isaiah chapter fifty-one verse three. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். For the Lord shall comfort all her waste places, and he will make her wilderness like Eden of the Lord, and desert like garden of the Lord. Joy and gladness shall be found therein, thanksgiving and the voice of melody என்று ஆங்கிலத்திலே எழுதியிருக்கிறார்கள். இன்றைக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். சஞ்சலத்தோடு இந்த மனிதனுடைய வாழ்க்கை ஒரு போராட்டம் நிறைந்த வாழ்க்கை வாழ்க்கைதான். இந்த போராட்டம் எங்கிருந்து வரும் என்றால், நம்மோடு கூடவே வாழ்க்கையிலே, வீட்டிலே அல்லது சொந்தங்களிலே அல்லது நண்பர்களிலே அங்கிருந்தான் சாத்தான் நமக்கு இந்த போராட்டங்களை கொண்டு வருகிறான். ஆனால் கர்த்தர் அவருடைய சமாதானத்தையே நமக்கு தருகிற தேவனாக இருக்கிறார். என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு நான் வைத்து போகிறேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். சீயோன் என்பது அவர் வாசம் செய்கின்ற ஒரு இடம், கர்த்தர் இருக்கின்ற பர்வதம் சீயோன் பர்வதம் என்றால் இஸ்ரவேலர் ஒன்று கூடி அங்கே தேவனை மகிமைப்படுத்துவார்கள், தேவனை துதிப்பார்கள். அது அது வந்து பழைய ஏற்பாட்டு காலத்திலே சீயோன். இன்றைக்கு கர்த்தர் வாசம் பண்ணுகின்ற இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய இருதயம். அதாவது நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்துக்குள்ளே ஆண்டவர் நீங்களே தேவனுடைய ஆலயம் என்று சொல்லியிருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நாம் வாசிப்போமானால், நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று மிக தெளிவாக திட்டமாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். கர்த்தர் வாசம் பண்ணுகின்ற இருதயத்திலே ஆறுதல் இருக்கும். அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து என்று இருக்குது. நம்முடைய இருதயம், அதாவது ஒருவேளை பில்டிங் பாழாயிட்டா அதை மேஸ்திரி கொண்டு சரி பண்ணிக்கலாம். ஒருவேளை நம்முடைய வண்டி பழுதாயிடுச்சுன்னா மெக்கானிக் வச்சு சரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வேற எந்த ஒரு மெக்கானிசமும் பாழாயிட்டா, ஒரு கம்ப்யூட்டர் பாழாயிடுச்சுன்னா அது ஒரு கம்ப்யூட்டர் மெக்கானிக் வச்சு சரி செஞ்சுக்கலாம். ஆனால் இருதயம் பாழானா, ஆண்டவர் வாசம் பண்ணுகின்ற இடம் இந்த இருதயம் பாழாகி போகுமானால் அதை சரி செய்ய ஒரே ஒரு வல்லவர் உண்டு. இந்த உலகத்தையும் அதனுடைய நிறைவுகளையும் சமுத்திரத்தையும் அதனுடைய நிறைவுகளையும் வானாதி வானங்களையும் எண்ணிருந்த ஜீவராசிகளையும் மனுஷனையும் உண்டாக்கின ஆண்டவர் இருதயத்தையும் உண்டாக்கினார். அந்த இருதயத்தை சரி செய்ய அவரால் மட்டுமே முடியும் என்பதை இந்த கால வேளையிலே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து அவரே அதை தேற்றுவார், அவரே அதற்கு ஆறுதலும் கொடுக்கிறார், அவரே அதை தேறுதல் அடையவும் செய்கிறார். அதாவது பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும், இன்றைக்கு வனாந்தரத்தை போல மனுஷனுடைய வாழ்க்கை மிக மோசமான நிலைமை அடைந்திருக்கிறது. வனாந்தரத்தை போல காய்ந்து போன அந்த இருதயம், காய்ந்து போன அந்த வாழ்க்கை, அல்லது ஒரு ட்ரை லேண்ட் மாதிரியான அந்த இருதயத்தை மனுஷன் மாற்றிவிட்டான், பிசாசு மாற்றிவிட்டான். பிசாசுக்கு இடம் கொடுத்ததுனாலே இப்படி மாறிவிட்டது. ஆனால் அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார் என்று கர்த்தர் சொல்கிறார். ஏதேன் என்றால் அதே அங்கே அழகான கனிகள் நிறைந்த மரங்கள், அதாவது அங்கே கனிகளை தருகின்ற மரங்கள், அங்கே அழகான நதிகள் ஓடுகின்ற இடம், அங்கே பசுமை சூழ்ந்த இடம், அங்கே கர்த்தர் மனிதனுக்கென்று ஆயத்தம் செய்த அந்த ஏதேன் அப்பேற்பட்ட மகிழ்ச்சியை தர அவர் கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். நாம் செய்த பாவத்தையே செய்து கொண்டு நாம் முன்னிருந்த வாழ்க்கையை தொடர்ந்து செய்வோமானால் நிச்சயமாக இவ்விதமான ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்காது. நமக்கு அப்படி கிடைக்க வேண்டும் என்றால் நாம் பாவத்தை விலக்கி பரிசுத்தமாய் நம் நம்மை பாதுகாக்க நினைக்கும் பொழுது கர்த்தரே நம்மை ஆறுதல் படுத்தி தேறுதல் படுத்தி எவ்வளவுதான் காய்ந்து போன வாழ்க்கையாக இருந்தாலும் கர்த்தர் அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். எங்கே சந்தோஷம், எங்கே மகிழ்ச்சி என்றால் எங்கே சமாதானம் இருக்கிறதோ அங்கே மகிழ்ச்சி இருக்கிறது. தானா வந்துடாது. அப்போ சமாதானம் என்பது யாரால கொடுக்கப்படுகிறது என்றால் அது தேவனாலே கொடுக்கப்படுகிறது. சமாதானம் கொடுக்கும்பொழுது சமாதானம் இருக்கிற இடத்திலே மகிழ்ச்சி உண்டாகும். தேவன் இருக்கிற இடத்திலே இப்படி ஏது அதாவது வனாந்தரமாய் வாழ்க்கை இருந்தாலும் அதை கர்த்தர் அழகாய் மாற்றுவார், அதை நீரூற்றாக மாற்றுவார், வசந்தமாக மாற்றுவார். ஏதேனை போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். கர்த்தரின் தோட்டம் என்றால் அது மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தோட்டம். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். நாம் ஆங்கிலத்தில் வாசிக்கும் போது, and desert like garden of the Lord, joy and gladness shall be found therein, thanksgiving and the voice of melody என்று எழுதப்பட்டிருக்குது. வாய்ஸ் ஆஃப் மெலடி எப்போ வரும்னா, ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா, சிலர் பாத்தீங்கன்னா பாத்ரூம்ல குளிச்சுட்டு இருக்கும்போதே அந்த சில்லுன்னு தண்ணி பட்டோன்னா மகிழ்ச்சியா அவங்க பாட்டு பாட ஆரம்பிச்சிருவாங்க. எப்போ அந்த மகிழ்ச்சி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்தோஷமா இருக்கும்போது நிச்சயமா அந்த மெலடி, அதாவது the voice of melody, அந்த ஜாய்ஃபுல் மெலடி வந்து அவங்களுக்கு வரும். துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். கர்த்தரை பாடுகின்ற துதி, கர்த்தரை பாடுகின்ற கீத சத்தம் அங்கே உண்டாயிருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அங்கே நிறைந்திருக்கும். எப்பொழுதென்றால் நாம் பாவம் செய்யக்கூடாது, பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுது, நம் வாழ்க்கையை கர்த்தரிடத்தில் நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது இந்த காலை விடியல் நமக்கு வாழ்க்கையின் விடியலாக மாறும். இந்த காலை சூரியன் அதாவது உதிக்கும் பொழுதே நீதியின் சூரியனாக இயேசு உதித்து நம் வாழ்க்கையிலே இருக்கின்ற, அதாவது ஒருவேளை சூரியன் படாத செடியோ சூரியன் படாத பூக்களோ அது சரியா வளராது. நீதியின் சூரியனாக இயேசு படுகின்ற, அதாவது அவருடைய அந்த ஒளிப்படுகின்ற இடத்திலே மிகுந்த மகிழ்ச்சி சந்தோஷம் உண்டாயிருக்கும். நாம் பாவம் செய்யக்கூடாது, பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை தேவனிடத்திலே ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். அவரே அவரே ஆறுதலின் தேவன் என்பது அவருடைய பெயர். இன்னும் ஐம்பத்தி ரெண்டு ஒன்பது நாம் வாசிக்கும் பொழுது, Isaiah ஐம்பத்தி ரெண்டு ஒன்பது, எருசலேமின் பாழான ஸ்தலங்களே முழங்கி ஏகமாய் கெம்பீரித்து பாடுங்கள், கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆறுதல் செய்து எருசலேமை மீட்டுக் கொண்டார். அவரே ஆறுதலின் தேவன். அவரே அவர் எருசலேமை மீட்டுக் கொண்டார். அவர் வாழுகின்ற அந்த ஸ்தலத்தை அவர் மிக அவர் அஹ், அழகான தோட்டத்தை போல மாற்றுகிறார். அப்படி மாற்றிட நாம் பரிசுத்தமாய் தேவனிடத்திலே நாம் ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக.